சம்பந்தமே இல்லாத ஒருத்தங்க குடும்ப தலைவரா மாற்றப்படுறாங்க. குடும்ப அட்டையில எந்தவித மாற்றமும் செய்யல நானு, ஆனாலும் என்னோட குடும்ப அட்டையில இந்த மாற்றம் நடந்திருக்கு. இது எப்படி சாத்தியம்? நான் ஏதாவது ஆவணம் கொடுக்கணும்ல, நான் ஓடிபி சொல்லணும்ல, இதெல்லாம் சொல்லாமையே இதெல்லாம் செஞ்சிட முடியுமா? அப்ப இது யார் செய்யறது அப்படிங்கிற கேள்வியும் குழப்பமும் சமீப காலமா இந்த ரேஷன் அட்டை விஷயத்துல நடந்துட்டு இருக்கு. அப்படி என்னதாங்க நடக்குது இந்த ரேஷன் கார்டுல அப்படின்னு நினைச்சு கேட்கிற உங்க கேள்விகளுக்கு பதிலாதான் இந்த காணொலி. அரசாங்கம் ஒரு புதிய அப்டேட்டை கொண்டு வந்திருக்கிறாங்க. அது என்ன மாதிரி அப்டேட் அப்படின்றதான் இந்த வீடியோ நம்ம விரிவா விரைவா தெரிஞ்சுக்கணும். வணக்கம், நீங்க பார்த்துட்டு இருக்கிறது NesaN Voice, நான் உங்கள் நேசன் நாகராஜ். தமிழ்நாட்டுல இன்னைக்கு நிலவரப்படி 2,26,77,434 ரேஷன் கார்டுகள் இருக்கு. அதுல 7,46,00,678 பயனாளிகள் இந்த ஸ்மார்ட் கார்டு மூலியமா பயன்படுறாங்க. குறிப்பா இந்த ரேஷன் கார்டுகள்ல அந்தியோதயா அந்த திட்டத்தின் மூலியமா அந்த கார்டு, அந்த பிஹெச்ஹெச் என்பிஹெச்ஹெச் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி பிஹெச்ஹெச் ஏஏஒய் அப்படிங்கிற கார்டு தான் அந்தியோதயா கார்டுன்னு சொல்லப்படுது. அத்தகைய கார்டு மூலியமா 35 கிலோ அரிசி உள்ளிட்ட பொருட்களை பயனாளி கொடுக்குறாங்க. மற்ற கார்டுகளுக்கு 20 கிலோ அரிசி கொடுக்குறாங்க. இதை எதை வச்சு கொடுக்குறாங்க அப்படின்னா, குடும்ப உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்கன்னு பார்த்து அந்த குடும்ப உறுப்பினருக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பொருட்கள் கொடுக்கறதுமா இருக்கு. பொதுவா ரேஷன் கார்டுல குடும்ப உறுப்பினர்கள் பேர் விடுபட்டிருந்தா அதை சேர்க்கணுங்கிறதுல பெரிய ஆர்வம் காட்டுவாங்க மக்கள். ஏன்னா கூடுதலா அரிசி, சர்க்கரை இதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால. ஆனா அதுவே புதுசா சேர்க்கறதுக்கு காட்டுற அந்த ஆர்வத்தை குடும்பத்துல இருக்கிற உறவுகள் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களோட பேரை அதுல இருந்து விடுவிக்கணும், அவங்க பேரை நீக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயத்த வந்து கவனத்துல எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா இருந்தா இருந்துட்டு போட்டுமே, அதுல ஒரு 5 கிலோ அரிசி வரப்போகுது, அரை கிலோ சக்கரை வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்கிறதா அரசாங்கம் சொல்லுது. இதனால அரசாங்கத்துக்கு பெரிய அளவுல இந்த மானியத்துல சிக்கல் இருக்கு, வீண் செலவினங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இதை கவனத்துல வச்சுக்கிட்டு அரசாங்கம் ஒரு நடவடிக்கை எடுத்தாங்க. என்னன்னா, ஒரு குடும்ப தலைவர் இருப்பார், அவரு இறந்துட்டு இருப்பார். ஆனா அந்த அட்டையை அணுகி பார்க்கும்போது குடும்பத்துல இருக்கிற யாரோ ஒருத்தங்க, பையன், பொண்ணு, அப்படி யாராவது ஒருத்தங்க குடும்ப தலைவரா இருப்பாங்க. அதுல இறந்தவருடைய பெயர் இருக்காது. நாம கொடுக்கலையே, நாம டெத் சர்டிபிகேட்டும் கொடுக்கல, நம்மளுடைய தகவலும் கொடுக்கல, ஆனா குடும்ப தலைவரா நம்ம பேர் எப்படி போச்சுன்னு குழப்பத்துல இருப்பாங்க. ரெண்டாவது, இறந்தவருடைய பெயர் தானாவே வந்து குடும்ப அட்டையில இருந்து நீக்கலாயிருந்துச்சு.
இது எப்படி சாத்தியம்? நாம போய் டெத் சர்டிபிகேட் கொடுத்தா தானே அது நீக்கல் பண்ண முடியும். நாம போய் நம்மளுடைய ரெக்வஸ்ட் கொடுத்தா தானே குடும்ப தலைவர் வந்து நம்ம பேரா மாத்த முடியும். ஆனா இது எல்லாமே தானாவே நடந்திருக்கே, எப்படி சாத்தியம் அப்படிங்கிற ஒரு கேள்வியோட மக்கள் குழப்பத்துல இருந்தாங்க. அதுக்கான பிரேக் டவுன் என்னன்னா, அது இதுவரைக்கும் சத்தமே இல்லாம அரசு நடத்திக்கிட்டு இருந்த ஒரு நடவடிக்கை தான். அதாவது இறப்பு சான்றிதழ் வச்சு பெயர் நீக்கம் நீங்களே வந்து தன்னிச்சை செய்ய போறது இல்ல, அதனால நாங்க ஒரு முடிவு எடுக்கிறோம்னு சொல்லி இறப்பு சான்றிதழ்ல இருக்கிற தகவல்கள் ஆதாரம்லாம் நம்ம கொடுப்போம் இல்லையா, அந்த ஆதாரம் வச்சு அதை வந்து சம்பந்தப்பட்ட துறைக்கு அனுப்பி அவங்க மூலியமா இந்த ரிக்வஸ்டை கொடுத்து இறந்தவருடைய பெயரை வந்து ரேஷன் கார்டில் நீக்கிறாங்க. அப்படி இறந்தவருடைய பேரை நீக்கல் பண்ணும்போது அந்த இடத்துக்கு குடும்ப தலைவரா போடணும். அதுலதான் ஒரு சிக்கல். இப்ப கணவர் இறந்தாருன்னா மனைவியை போடலாம். அப்படி விட்டுட்டு சின்ன பசங்க எல்லாமே குடும்ப தலைவரா போட்டுறாங்க. ஆனா போட்டோன்னு பார்த்தா இறந்தவருடைய போட்டோ தான் இருக்கு. கணவர் இறந்தா மனைவி கொடுக்கணும், அப்படி கொடுக்காம பசங்களோட பேரைகள்லாம் குடும்ப தலைவரா போட்டுறாங்க. அப்போ கணவரோட போட்டோ இருக்கு. ஒருவேளை மனைவி இறந்துட்டாங்க, அதாவது அம்மா இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த குடும்ப அட்டையில அம்மாவோட போட்டோ இருக்கு, ஆனா பசங்களோட பெயர் அதுல இருக்கு. தப்பித்தவறி குடும்ப தலைவர் இருந்த ஒரு பெண் இறந்தாலும் ஆணோட பெயர் போட்டு போட்டோ இருக்கலாம் இல்லையா? ஒரு ஆண் இறந்துட்டாங்கன்னா அந்த குடும்பத்தினுடைய மனைவி, அந்த ஆணுடைய மனைவி, அவங்களுடைய பெயர் போட்டு குடும்ப அட்டை தப்பித்தவறி. மற்றபடி பெரும்பாலான இடங்கள்ல உறவுகள் பசங்க பேர் தான் வந்து குடும்ப தலைவரா போடப்பட சொல்றது. இதுல நிறைய சிக்கல்களையும் அனுபவிக்கிறதா சொல்லப்படுது. ஆனா இந்த விஷயம் இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, தன்னிச்சையா அதுவாவே நடக்குது, இது ஏன்னு தெரியலையே அப்படின்னா அதுக்கான பதில் இதுதான். அரசாங்கம் இப்படியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதுவும் சத்தமே இல்லாம சைலண்டா நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதா நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது. அதனால உங்க ரேஷன் கார்டுல இருக்கிற குடும்ப உறுப்பினர் யாருன்னா இறந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க டெத் சர்டிபிகேட்டை வச்சு நீங்களாவே TNPDS வெப்சைட்ல போயிட்டு ரெக்வஸ்ட் கொடுத்தீங்கன்னா நீக்கல் ஆயிடும். அதை நீக்கல் பண்றதுக்கு முன்னாடி குடும்ப தலைவரா உங்களுடைய பேர் சேர்த்துக்கோங்க. ஒருவேளை இறந்தவர் வந்து குடும்ப தலைவரா இருக்காரு அப்படின்னா அப்போ வேற யாரை குடும்ப தலைவரா போடணும் அப்படின்றத முடிவு பண்ணி அவங்களுடைய பேரை போடலாம். அவங்க ஆதார் கார்டையும் போட்டோவையும் வச்சு TNPDS வெப்சைட்ல போயிட்டு குடும்ப உறுப்பினர் மாற்றம் அப்படின்ற விஷயத்த நீங்க செலக்ட் பண்ணி போட்டோஸும் அந்த ஆதார் கார்டையும் அப்லோட் பண்ணீங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு வாரம் 10 நாள்ல குடும்ப தலைவர் நம்ம யார் அப்லோட் பண்றோமோ அவங்க பேர் மாறிடும். அதுக்கப்புறம் யார் இறந்தாங்களோ அவங்களுடைய டெத் சர்டிபிகேட்டை வச்சு அவங்களுடைய பெயரை நீக்கல் பண்ணணும். இது நாமாவே செய்யும் போது இந்த குழப்பங்கள் சிக்கல்கள்லாம் இல்லாம நம்ம தெளிவா நம்ம ரேஷன் கார்டை கொண்டு போக முடியும். அப்படி இல்லாம அவங்க பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த சிக்கல்கள் நம்ம சொன்ன மாதிரி அனுபவிச்சுதான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இந்த ஒரு அப்டேட்டை பத்தின உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. இது உண்மையிலேயே வரவேற்கத்தக்கதா, இல்ல ஏற்கனவே தலையை பிச்சுட்டு இருக்கோம், ரேஷன் கார்டு மாத்துறதுக்கு அங்க போனோம் இங்க போனோம் அழைச்சிட்டு இருக்கோம், இதுல பத்தாததுக்கு இந்த வேலையை வரையும் இவங்க சேர்த்து செய்ய சொல்றாங்க அப்படின்னு உங்களுக்கு சிக்கலை கொடுக்குற மாதிரி இருக்கா அப்படிங்கிறத தெளிவா விரிவா மற்றவங்களும் தெரிஞ்சுக்கிற மாதிரி கமெண்ட்ஸை சொல்லுங்க. இந்த தகவல் நிச்சயமா உங்களுக்கு புதுசாவும் பயனுள்ளதாகவும் இருக்கும் அப்படின்னு நம்புறேன். இன்னும் இன்னும் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கு. அதுக்கு நீங்க என்ன பண்ணணும்? மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணி வரணும். அப்பதான் அடுத்தடுத்து நடக்க போற விஷயங்கள் நான் உங்களுக்கு நம்ம சேனல்ல வீடியோவா கொடுப்பேன். நீங்களும் அப்டேட்டடா இருக்கணும். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
Information. Information is wealth.